Hello friends, welcome back to News Tamil Online.
கடந்த ஜூலை மாதம் வடகொரியாவில் ஏற்பட்ட பேரழிவு வெள்ளத்திற்கு முப்பது அதிகாரிகள் மரண தண்டனை பெற்றிருப்பது உலகையே உலுக்கியுள்ளது. கிம் ஜாங் உன் தலைமையிலான வடகொரிய அரசு இந்த பேரழிவை தடுக்க தவறியதாக கூறி முப்பது அதிகாரிகளுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கிறது. கிழக்கு ஆசியாவின் மர்ம நாடாக அறியப்படும் வடகொரியாவில் நடக்கும் நிகழ்வுகள் வெளி உலகிற்கு தெரிய வரும்போது அனைவரும் அதிர்ச்சியடைகிறார்கள். சர்வாதிகாரியான கிம் ஜாங் உன்னின் ஆணைகளை எதிர்க்க யாராலும் முடியாது. அவரது ஆணைகள் அனைத்தும் சட்டமாகவே கருதப்படுகின்றன. கொரோனா காலத்தில் உலகம் முழுவதும் தொற்று பரவிய போது வடகொரியாவில் நோயின் பாதிப்பு குறித்த எந்த தகவலும் வெளிவரவில்லை. சீனா மட்டுமே வடகொரியாவுக்கு நெருக்கமான நாடாக உள்ளது. தென் கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட அண்டை நாடுகளையும் அமெரிக்காவையும் அச்சுறுத்தும் வகையில் அவ்வப்போது அணு ஆயுத சோதனைகளையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார் கிம் ஜாங் உன். இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சினிஜு மற்றும் உய்ஜு நகரங்கள் முழுவதும் சேதமடைந்தன. நான்காயிரம் வீடுகள், ஏழாயிரத்தி நானூற்றி பத்து விவசாய நிலங்கள், கட்டடங்கள், சாலைகள் மற்றும் ரயில்வே பாதைகள் பல சேதமடைந்தன. இதில் சுமார் ஆயிரம் பேர் உயிரிழந்தனர் என கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தலைநகர் பியோங்யாங்கில் அரசாங்கம் அமைத்த முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கிம் ஜாங் உன் நேரில் பார்வையிட்டு நிவாரணப் பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். ஆனால் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்ததான தகவல் பொய்யானது என அவர் மறுப்பு தெரிவித்தார். மேற்கத்திய நாடுகள் மற்றும் தென்கொரியாவின் பொய் தகவல் இது என்று அவர் குற்றம் சாட்டினார். வடகொரியாவின் வடமேற்கு பகுதிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன எனவும் வெள்ள பாதிப்புகளை சரி செய்ய பல மாதங்கள் ஆகும் என்றும் கிம் தெரிவித்தார். நிவாரணப் பணிகள் முடிந்த பிறகு அதிகாரிகள் தங்கள் கடமையை சரியாக செய்யாமல் லஞ்சம் மற்றும் ஊழல் செய்ததாக வெள்ள பாதிப்புகள் அதிகரித்ததாக கிம் குற்றம் சாட்டினார். தவறு செய்த அதிகாரிகள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாவார்கள் என்றும் எச்சரித்தார். இதைத் தொடர்ந்து முப்பது அதிகாரிகளை கண்டுபிடித்து ஆகஸ்ட் மாத இறுதியில் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டனர். வடகொரியாவில் மரண தண்டனை பொது வெளியில் நடைபெறும். இதன் மூலம் மற்றவர்கள் தவறு செய்ய தயங்குவார்கள் என்பது கிம் ஜாங் உன்னின் நம்பிக்கை. வடகொரியாவில் ஆண்டுக்கு சுமாராக நூறுக்கும் மேற்பட்டோர் மரண தண்டனை பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலை நாடுகள் மற்றும் தென்கொரியா இந்த விபத்துகளை பொய்யாக கூறுவதாக கூறி கிம் தவறு செய்த அதிகாரிகளை கண்டுபிடித்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என அறிவுறுத்தியுள்ளார். இந்த தகவல்கள் தென்கொரியாவின் சோனம் டிவி உள்ளிட்ட ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் வடகொரியாவின் தரப்பில் எதுவும் கூறப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்களை அறிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.